அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நபருடைய ஒரு சக்சஸ் ஸ்டோரி பத்தி பார்க்க போறோம். அதாவது வந்து ஒரு சாதாரண ஒரு இட்லி மாவு அப்படின்னு பார்க்காம அந்த இட்லி மாவை மட்டுமே சேல்ஸ் பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி டெய்லி டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு நபரை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். அவர் எங்கிருந்து அவருடைய பயணத்தை தொடங்கினாரு, இப்ப அவங்களுடைய நிறுவனம் எந்த லெவல்ல போயிட்டு இருக்கு, அவங்க ஆரம்பிச்ச போது சந்திச்ச ஸ்ட்ரகிள்ஸ், இதை பத்தின மொத்த வீடியோ தொகுப்பா இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போகுது. ஸோ தொழில் தொடங்கலான்னு இருக்க அனைவருமே இந்த வீடியோ வந்து ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நபருடைய பெயர் வந்து பார்த்துட்டீங்கன்னா அவர் வந்து பி சி முஸ்தபா அவர்கள். அவர் வந்து கேரள மாநிலத்துல வயநாடு பகுதியை சேர்ந்தவர். இவரோட ஆஹ் ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க இவரோட ஃபேமிலி வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ல தான் இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து ஒரு சாதாரண ஒரு காப்பி தோட்டத்துல வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி. அம்மா வந்து வீட்டுல தான் இருந்து இருந்திருக்காங்க. அவங்களும் பெருசா படிக்கல. ஸோ இப்படியான ஒரு காலகட்டத்துல வந்து ஃபேமிலி வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ல போயிட்டு இருக்கும் போது பி சி முஸ்தபா என்ன பண்ணியிருக்காரு, படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் வேலைக்கு போவாராம். வேலைக்கு போயிட்டு அது மூலியமா கிடைக்கிற பணத்துல வச்சுதான் அவங்க குடும்பமே ரன் ஆயிருக்கு. ஸோ இவ்வளோ ஸ்ட்ரகிள்ல தான் வந்து அவர் நல்லா படிச்சிருக்காரு. நல்லா படிச்சு டென்த்ல கிளாஸ் டாப்பரும் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் என்ஐடியில படிக்கிற வாய்ப்பு கிடைச்சு என்ஐடிலையும் நல்லா படிச்சு ஒரு நல்ல பன்னாட்டு நிறுவனத்திலையும் வேலை கிடைக்குது அவருக்கு. ஐரோப்பா அந்த மாதிரி கண்டங்கள்ல வந்து அவர் வேலை செய்யறாரு. அவருடைய வேலையை வந்து அங்க முடிச்சுட்டு இந்தியாவுக்கு திரும்புறாரு. இந்தியாவில நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்துட்டு ஒரு தொழில் தொடங்கலான்னு நினைக்கிறாரு. அது என்ன தொழில்னா, இந்த பெங்களூர் பகுதியில இந்திரா நகர் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து ஒரு நாளைக்கு ஒரு நூறு பாக்கெட் மாவை நம்ம வந்து வித்தா போதும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க அவங்களுடைய தொழிலை. அதாவது வந்து வெறும் ஒரு நாளைக்கு ஒரு நூறு பாக்கெட் தான் அவங்களுடைய டார்கெட்டா இருந்திருக்கு. அதுக்கு அவங்களுடைய முதலீடு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கிரைண்டர், ஒரு செகண்ட் ஹேண்ட் ஸ்கூட்டி பெப்பு, இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வச்சுக்கிட்டு இவங்க வந்து அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த நிறுவனம் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறு பாக்கெட்டை வந்து சுலபமா வித்துறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நம்பிக்கை வருதுன்னா, ஓகே, நம்மளால நூறு பாக்கெட்டை இந்த பகுதிக்குள்ள விற்பனை செய்யும் பொழுது இப்போ நம்மளால வந்து டோட்டலா இன்னும் நம்மளுடைய நிறுவனத்தை பெருசு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது. அப்பதான் வந்து பி சி முஸ்தபா வந்து ஒரு முடிவெடுக்கிறாரு. என்னன்னா, அவருடைய ப்ராடக்டை வந்து ஒரு தரமான ஒரு நேம், அதாவது வந்து பிராண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர், அந்த நேமை உருவாக்குறாரு. அந்த நேம் தான் வந்து ஐடி ஃப்ரெஷ் அப்படிங்கிற நேம். இந்த நேம் வந்து அவருக்கு ஒரு தனியா ஒரு அடையாளத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் இந்த நேம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெறுது. இப்போ மட்டும் கிட்டத்தட்ட பெர் டேக்கு வந்து ஐம்பதாயிரம் பாக்கெட்டுகளை வந்து ஒரு நாளைக்கு வந்து அவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து ஒரு சின்னதா எந்த தொழில் பண்ணினாலும் சரி, அதுல வந்து நீங்க கரெக்டான ஒரு நோக்கம், அதுல வந்து ஒரு சிறந்த முனைப்பு, ஒரு ஒழுக்கம், இது எல்லாமே இருந்தது அப்படின்னா உங்களுடைய நிறுவனமும் அடுத்த கட்டத்துக்கு போயிடும். அதுக்கு வந்து பி சி முஸ்தபாவோட கதை வந்து ஒரு சின்ன உதாரணம். அவரு அவரோட பிசினஸை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஸ்டார்ட் பண்றாரு. வெறும் ஐநூத்தி ஐம்பது சதுரடி இருக்கிற ஒரு இடத்துலதான் அவருடைய தொழில் ஸ்டார்ட் பண்றாரு. அப்ப அவருடைய டார்கெட் என்னவா இருந்திருக்கு, ஒரு நாளைக்கு நூறு பாக்கெட் நம்ம வித்தரணும் அப்படிங்கிறதா அவருடைய டார்கெட்டா இருந்திருக்கு. பட் இன்னைக்கு அந்த நிறுவனம் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் பாக்கெட்டுகளை விற்பனை பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை எங்கேன்னு பாத்தீங்கன்னா, அந்த தொழில்ல அவரு மேற்கொண்ட ஒரு சில ஆலோசனைகள் தான். இப்போ அந்த லோக்கல்ல வித்துக்கிட்டு இருந்த மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் என்ன தவறு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருக்காரு. ஸோ அந்த பேக்கெட்ல ஒரு பிராண்ட் நேம் இல்லை, வெறும் லப்பர் பேண்ட் கட்டி அந்த வெறும் பாலித்தீன் பையில வந்து அந்த மாவுகளை விற்பனை செஞ்சிருக்காங்க. ஒரு சுத்தம் இல்லாம, ஒரு சர்வீஸ்ல வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாம, இந்த மாதிரி எல்லாம் நிறைய தவறு இருக்கிறத வந்து அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. முதல்ல அவருடைய இட்லி மாவுக்கு ஒரு பெயர் வைக்கிறாரு, அதுதான் ஐடி ஃப்ரெஷ் ஃபுட்ஸ். இன்னைக்கு இந்தியால இந்த பெயர் தெரியாத நபர்களே இருக்க முடியாது. அதுக்கு காரணம் அன்னைக்கு அவரு வச்ச அந்த ஐடி ஃப்ரெஷ் ஃபுட்ஸ் அப்படிங்கிற ஒரு சரியான முடிவு தான். இதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அந்த பேக்கெட்ல வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குறாரு, அதுல இருக்கிற தரத்தை உயர்த்துறாரு, ஒரு கிளீன்னஸ் கொடுக்குறாரு, கரெக்டான சர்வீஸ் கொடுக்குறாரு. இது மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போய் அந்த பிராண்டை வாங்கி உபயோகிக்க ஆரம்பிக்கிறாங்க.
முத முதல்ல அவர் பாக்கெட் விற்கும் போது அந்த பாக்கெட்டோட விலை நாற்பத்தி நாலு ரூபா இந்த மாதிரி தான் விற்பனை செஞ்சிருக்காங்க. ஆனா இப்போ இந்த பாக்கெட்டோட விலை சுமார் எழுபது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஆரம்பிச்ச அவங்களுடைய பிஸ்னஸ் கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல சுமார் ஒரு நாளைக்கு நூறு கோடிக்கு டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுல அவங்களுடைய வருமானம் சுமார் நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடியா உயர்ந்திருக்கு. தற்போது அவங்களுடைய வருமானம் வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடியா ஆயிருக்கு. ஸோ இப்படி தன்னுடைய வாழ்வில் சந்திச்ச அத்தனை தடைகளையும் படிக்கற்களா மாற்றி இன்னைக்கு வாழ்வில எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு உதாரணமா திகழக்கூடிய திரு பி சி முஸ்தபா அவர்களுக்கு பப் சேனல் மூலியமா எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு எல்லாமே அடிப்படை ரீசன் என்னன்னா, நீங்க எந்த தொழில் தொடங்கினாலும் சரி, அது இட்லி மாவு வித்தா கூட சரி, அந்த தொழிலுக்கு ரொம்ப முக்கியம் Brand Name அப்படிங்கிறத இந்த கதை மூலியமா நீங்க ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ்ல அடுத்து நீங்க என்ன பண்ணணும், அதை எப்படி நீங்க வடிவமைக்கணும், அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகணும், இது எல்லாமே சொல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். உங்களுடைய தொழிலை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு நீங்க எந்த விதமான தயக்கமும் இல்லாம பூஸ்ட் your brand YouTube சேனலை நீங்க தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நாங்க உதவி செய்ய தயாரா இருக்கோம். இது போல இளைஞர்களே, நீங்களும் உங்க வாழ்க்கையில வந்து ஒரு தொழில் முனைவோரா வருவதற்கு பப் யூடியூப் சேனல் மூலியமாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.